5 லட்சம் ரூபாய் பணம் பெற்றதாகவும்,
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களம்மா?
இது தொடர்பாக அவரிடமும் அமலாக்கத்துறை விசாரணை நடத்தியதாக கூறப்படுகிறது.
சிக்கிக்கிட்ட நீ சாமி, தப்பிக்க முடியாது ராஜா. வாசமா சிக்கிக்கிட்ட, உன்னை வச்சு அடிப்பான்.
இதுதான் அந்த வீட்டில் நடந்த கடைசி பார்ட்டின்னு சொல்றாங்க.
இந்த மாதிரி பார்ட்டிக்கெல்லாம் நடிகை நயன்தாராவுடைய கணவர் மற்றும் இயக்குனர் விக்னேஷ் சிவன் தான் முக்கியமான மையப்புள்ளியா இருந்திருக்காரு.
டேய், பீஞ்சு போன கோவணமா இருந்துட்டு பின் லேடன் ரேஞ்சு பிளான் பண்றீங்களோ?
அமலாக்கத்துறை ரைட் நடந்து ரித்தீஷ் தலைமறைவாகியிருக்காருன்னு தெரிஞ்ச உடனே விக்னேஷ் சிவன் எஸ்கேப் ஆகி டைரக்டா திருவண்ணாமலைக்கு போயிட்டாங்கன்னு சொல்றாங்க.
எடுத்தேம்பாரு ஓட்டம், மார்க்கெட்டில் கூட நான் பாக்கலையே அப்படி ஒரு ஓட்டம்.
அண்ணே, கடையை பூட்டிட்டு அங்கிட்டு ஓடுறானே.
கூட்டிட்டு அங்கிட்டு ஓடுறானா? டேய், அப்படின்னா நமக்கு ஒரு அடிமை சிக்கிட்டான்டா. அவன் இந்த ஊர் எல்லையை தாண்டறதுக்குள்ள அவனை வளைச்சு பிடிக்கிறான்.
பெற்றோர்களுக்கு சொல்கின்ற வேண்டுகோள், தயவுசெய்து அரசு பள்ளியை சார்ந்து உங்கள் பிள்ளைகள் எங்களை நம்பி அனுப்பிச்சு வைங்க.
நம்பிக்கைலாம் இல்ல.
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
யார் நம்பி அனுப்புறது? ஒரு பக்கம் போனா பள்ளிக்கூடத்துக்கு போனா வந்து இடிஞ்சு ஓடுகள் வந்து மாணவருடைய மண்டையில விழுது. இன்னொரு பக்கம் பார்த்தா ஆசிரியர்களுக்கு பாதுகாப்பு இல்ல.
தயவுசெய்து அரசு பள்ளியை சார்ந்து உங்கள் பிள்ளைகள் எங்களை நம்பி அனுப்பிச்சு வைங்க.
இது சரி வராது. இந்த பாரு, ஏய், ஏய், எந்திரிப்பா, எந்திரியா நீ. இந்த பாரு, நீ என்ன பழி கொடுக்க பிளான் பண்ணிட்டு நல்லா தெரிஞ்சு போச்சு. நீ தரையை தொடச்சதெல்லாம் போதும், போய் அந்த செவத்தை தொட போ.
சமுதாயத்தில் நடமாடக்கூடிய ஒரு நல்ல மனிதர்களாக உருவாக்கி தர வேண்டிய அந்த பொறுப்பு எங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கு என்கின்ற வகையில எங்களை நம்பி அனுப்பி
யாரு அவன்? சரியான டுபா குருமாப்ல. நீ வேணா.